என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லி நமக்கு அன்பை கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பு தன்னையே கொடுக்கும் அல்லவா? நடைபாதையில் எறும்புகளாலும் எலிகளாலும் உடலெல்லாம் கடிக்கப்பட்டு அழுவதற்கு கூட பலனின்றி அனாதையாக கிடந்தாள் ஓர் பெண். தன் அன்பின் கரங்களால் அவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு மருத்துவமனை நோக்கி விரைந்து ஓடினார் ஓர் தேவதை. அங்கே அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் அத்தேவதையின் பிடிவாதத்தால் அப்பெண் அங்கே அனுமதிக்கப்பட்டு பின்பு அமைதியாய் தன் கண்களை மூடினார். கருணை தேவதை என அழைக்கப்படும் அன்னை தெரசாவே இது போன்ற பெண்களின் தாயானார். உதவி செய்வது என்பது இவர் தெரிந்து கொண்ட வேலையோ அல்லது சேவையோ அல்ல, மாறாகவே அது அவரது வாழ்க்கை பாணியாகவே மாறிவிட்டது. அநேகமாயிரம் ஏழைகளின் பசியை போக்கி உடையும் உறைவிடமும் தந்து தங்கள் மரண வேளையில் அவர்களை இறைவனுடன் இணைய செய்தவர் இவர். வாழ்விலே தாழ்மையும் எளிமையுமாக சுடர்விட்டதால் அனைவரின் அன்னையாக மாறினார். இந்தியாவிற்கு தன் இருதயத்தை கொடுத்தார். சிறு வயதிலேயே தன்னை துறவரத்தில் ஈடுபடுத்தி கொண்டு பிறர் தங்கள் துன்பங்களை போக்கும் வழிகளை கற்றுக் கொடுத்தார். இறைவனின் சித்தத்தை அனுதினமும் தன் வாழ்வில் செயல்படுத்தினார். அன்பின் பணியாளர் சபை என்று இவர் ஆரம்பித்த நிறுவனமானது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அனாதைகளுக்கும் நோயாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் சமுதாயத்தில் பின்தங்கிய அனைவருக்கும் அடைக்கல பட்டணமாக இன்றும் செயல்பட்டு அன்னையின் புகழை பறைசாற்றுகிறது. அன்பரே, கிறிஸ்துவின் பணியில் நம் தொண்டுதான் என்னவாயிருக்க முடியும்? நாம் எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதல்ல, அதில் எவ்வளவு அன்பு வைத்து கொடுக்கிறோம் என்பதே முக்கியம் என்று அன்னை தெரசா அன்பில் நிறைந்தவராய் வார்த்தைகளை கூறியிருக்கிறார். ஆண்டவரே, அன்னை தெரசாவை போல அன்பு நிறைந்த உள்ளத்தை எனக்கும் தருவீராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.